இரவெல்லாம் இருண்டிருக்கும் உலகத்திற்கு அடிவானத்திலிருந்து தோன்றுகிற உதய சூரியன் எப்படி ஒளி ஏற்றுகிறதோ அப்படிப்பட்ட இயக்கம்தான் நம் குருதியுடன் கலந்திருக்கும் இயக்கமான திராவிட முன்னேற்றக் கழகம். தமிழ்நாட்டு மக்களுக்கு எப்பேற்பட்ட நெருக்கடிகள் வந்தபோதும் களத்தில் மக்களுக்காக நின்று போராடி வரும் இயக்கத்தினர் நம் கழகத்தினரான உடன் பிறப்புகள். தி.மு. கழகத்தின் பவழ விழா ஆண்டு நடந்த முப்பெரும் விழா முதல் சிறப்பாக செயல்படும் கழக நிர்வாகிகளுக்கு விருதுகள் வழங்கி சிறப்பிக்கிறது கழகம். பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரும் அமைத்த பகுத்தறிவு பாதையில் பயணித்து இன்றும் பாசிச அரசிடம் இருந்து போராடி நமக்கான உரிமைகளை பெற்றுத் தருபவர்தான் நம் கழகத் தலைவர். அவர் காட்டும் பாதையில் சிறப்பாக பயணித்து கழகத்துடனும் மக்களுடனும் இயங்கி வரும் ஒன்றிய, நகர, பகுதி, பேரூர் கழகச் செயலாளர்களுக்கு கொள்கை விழாவாம் முப்பெரும் விழாவில் விருதுகள் வழங்கி கௌரவிக்கிறது நம் திராவிட முன்னேற்றக் கழகம். கழகத்தின் கட்டளைக்கிணங்க மக்கள் பணியாற்றி நன்மதிப்பை பெற்று வரும் தருமபுரி கிழக்கு மாவட்டம் ஏரியூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் என். செல்வராஜ் அவர்களுக்கும், கழகம் தொடங்கியதில் இருந்தே கழகத்திற்காக உழைத்த அவரது தந்தையை பின்பற்றி கழகத்திற்காக பணியாற்றி வரும் செங்கல்பட்டு மாவட்டம் நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகர செயலாளர் MKT Karthik Dandapani அவர்களுக்கும், கழகத்தில் இளைஞரணி உறுப்பினராக தொடங்கி பல்வேறு பதவிகளை பெற்று கழகத்துக்கும் மக்களுக்கும் என்றும் களத்தில் உழைத்து வரும் சென்னை வடகிழக்கு மாவட்டம் மாதவரம் வடக்கு பகுதி செயலாளர் வழக்கறிஞர் புழல் நாராயணன் அவர்களுக்கும், தந்தையைப் போலவே கடந்த 39 ஆண்டு காலமாக கழக உறுப்பினராக பல்வேறு பொறுப்புகளில் பணியாற்றி தலைமை கழகம் அறிவித்த அனைத்து போராட்டங்களிலும் கலந்து கொண்டு கழகத்திற்காகவும் மக்களின் நலனுக்காகவும் களத்தில் போராடி வரும் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் நாகரசம்பட்டி பேரூர் கழக செயலாளர் VC Thambidurai அவர்களுக்கும், கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டது முதல் தற்போது வரை கழகம் அறிவித்த அனைத்து போராட்டங்களிலும் கலந்து கொண்டு கழகத்தை வளர்த்த நாகை மாவட்டம் கீழையூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஆ. தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்களுக்கும், 36 ஆண்டுகள் கழகத் தொண்டாற்றி தற்போது தஞ்சை வடக்கு மாவட்டம் கும்பகோணம் மாநகர செயலாளராக கழக பணியாற்றி வரும் சு. ப. தமிழழகன் அவர்களுக்கும், கலைஞர் அவர்களின் கொள்கையினாலும் கழகத்தின் மீது கொண்ட பற்றினால் கழகத்தில் இணைந்த திருச்சி மத்திய மாவட்ட அண்ணா நகர் பகுதி செயலாளர் எஸ். கமால் முஸ்தபா அவர்களுக்கும், ஈடு இணையற்ற செயல் வீரராக திகழும் நம் கழகத் தலைவர் வழியில் கொண்ட கொள்கை பற்றில் உறுதியாக நின்று போர் வீரனாய் தேர்தல் அரசியல் களத்தில் கழகத்திற்காக களமாடி வரும் பெரம்பலூர் மாவட்டம் அரும்பாவூர் பேரூர் கழக செயலாளர் ரே. ரவிச்சந்திரன் அவர்களுக்கும், தன்னுடைய 21 வயதில் கழகத்தின் கொள்கையின் மீது பற்று கொண்டு கழகம்தான் என் மூச்சு என்று உழைத்து வரும் ஈரோடு தெற்கு மாவட்டம் சென்னிமலை வடக்கு ஒன்றிய செயலாளர் பி. செங்கோட்டையன் அவர்களுக்கும், தமிழ்நாட்டின் நெசவு தலைநகரமான முப்பெரும் விழா நடைபெறும் கழகத்தின் கோட்டையான கரூர் மாவட்டம் புகழூர் நகரச் செயலாளர் ஏ. குணசேகரன் அவர்களுக்கும், கழகத்தின் கொள்கைக்காகவும் நம் கழகத் தலைவரின் வழியிலும் 1993 முதல் இன்று வரை பணியாற்றிக் கொண்டிருக்கும் கோவை தெற்கு மாவட்டம் குறிச்சி தெற்கு பகுதி செயலாளர் ஆர். கார்த்திகேயன் அவர்களுக்கும், சுவரொட்டிகள் ஒட்டி கழகத்தின் புகழை பட்டி தொட்டி எங்கும் கொண்டு சேர்த்து கழகத்தை வளர்த்த சேலம் மேற்கு மாவட்டம் தேவூர் பேரூர் கழக செயலாளர் டி. எம். முருகன் அவர்களுக்கும், 15 வருடம் குருவிக்குளம் ஒருங்கிணைந்த ஒன்றிய செயலாளராக கழகத்திற்காக தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்துக் கொண்டு பணியாற்றி வரும் தென்காசி வடக்கு மாவட்டம் குருவிக்குளம் தெற்கு ஒன்றிய செயலாளர் மா. கடற்கரை அவர்களுக்கும், தந்தை பேச்சாளர் அவருடன் சேர்ந்து கழக கூட்டங்களுக்கு சென்று கொள்கையால் ஈர்க்கப்பட்டு பணியாற்றி வரும் மதுரை வடக்கு மாவட்டம் மேலூர் நகர செயலாளர் உ. முகமது யாசின் அவர்களுக்கும், வீடு வீடாக சென்று கழகத்தை வளர்த்தவரும் அனைவரிடமும் கழகத்தின் கொள்கைகளை கொண்டு சேர்த்தவருமான தூத்துக்குடி வடக்கு மாவட்டம் அண்ணா நகர் பகுதி செயலாளர் து. ஆ. ரவீந்திரன் அவர்களுக்கும், கழகத் தலைவரின் சிறப்பான பணியைக் கண்டு கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டு பணியாற்றி வரும் கன்னியாகுமரி மேற்கு மாவட்டம் கிள்ளியூர் பேரூர் கழக செயலாளர் டி. சத்யராஜ் அவர்களுக்கும் சிறப்பாக செயல்பட்டதற்கு விருதுகள் வழங்கி சிறப்பிப்பதில் பெருமை கொள்கிறது திராவிட முன்னேற்றக் கழகம்.
மனித வாழ்வின் முன்னேற்றத்திற்காகவும் இனம் மொழி விடுதலைக்காகவும் மாநில உரிமைக்காகவும் பேரறிஞர் அண்ணாவால் தொடங்கப்பட்ட இயக்கம். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் வழியில், கழகத் தலைவர் அவர்களின் தலைமையில் தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காக்க எந்நாளும் மக்களின் பக்கம் கழகமும் கழகத் தலைவரும் தோளோடு தோள் நிற்பர்.